வணக்கம் சார்.
ஹரே கிருஷ்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, கிருஷ்ணருடைய கருணை.
ஆஹ் உங்களுடைய வீடியோஸ் அதெல்லாமே நம்ம சேனல்ஸில் அதில் போட்டுட்டு இருக்கும்போது கீழே நிறைய பேர் அந்தந்த டாபிக் சார்ந்த சில கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த விஷயங்களை நம்ம முதல்ல நிறைய அந்த கேள்விகளுக்கான ஆன்மீக விளக்கங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது தான் இந்த செஷனாக இருக்க போகுது.
நல்ல வாய்ப்பு.
ஸோ அதில் முதலாவதாக ஒரு கேள்வியை நான் கேட்டுறேன் கமெண்ட் அப்படியே. K R M double eight eight nine அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து இது வந்திருக்கு. ஹரே கிருஷ்ணா, மனிதனுக்கு கல்யாணம், குடும்பம், குழந்தை தேவையா இல்லையா? கடவுள் எதற்காக வயிறு என்று ஒன்று படைத்தார் அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு ஏதோ நிறைய கொஞ்சம் இதெல்லாம் தேவையா அப்படின்னு ஏதோ ஒரு அதனோட கஷ்டங்களை மைண்ட்ல வச்சுக்கிட்டு மட்டுமே இதை கேட்கிறாரு போல. ஸோ இந்த கேள்விக்கு என்ன சொல்கிறது உங்களுடைய ஆன்மீகம்?
ஆஹ் முதல்ல விலங்குகளுக்கும் மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்றத நான் பல தடவை சொல்லியிருக்கோம். விலங்குகள்ன்றது அறிவியல் பூர்வமா பார்த்தோம் அப்படின்னா ஐம்புலன்கள், ஐந்து அறிவு அப்படின்னு சொல்றோம். மனிதர்களுக்கு ஆறாவது அறிவு, அது பகுத்தறிவு அப்படின்னு சொல்லலாம். அப்ப மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கத்தான் செய்யுது. நம்ம பார்க்கிறோம், நிறை நிஜமாவே பார்க்கும்போது நிறைய நாட்கள்ல நார்மலா இருக்கக்கூடிய விலங்குகள் என்ன பண்ணுது, மனிதன் என்ன பண்றான், ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்
அப்ப சாஸ்திரம் என்ன சொல்கின்றது? தர்மம் ஹீன பசுபிர் சமானாம். அப்ப ஒருத்தன் தர்மம் இல்லாம வாழக்கூடிய ஒரு மனிதன் மிருகத்திற்கு சமமானவன். அப்ப மிருகத்திற்கும் மனிதனுக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை மற்றும் வேற்றுமை என்ன அப்படின்னா, தர்மம்ன்றதை மிருகத்தோட ஆட் பண்ணோம் அப்படின்னா அவன் மனிதனாக மாறுகின்றான். எப்ப மனிதன் இருந்து தர்மத்தை கழித்தோம் என்றால் அவன் மிருகமாக மாறுகின்றான். அப்ப மிருகத்தை மனிதனாக்குவதும் மனிதனை மிருகமாக்குவதும் அது தர்மம்ன்றதுதான்.
ம்
இது மேத்தமேட்டிக்கல் ஈக்குவேஷன்ல A plus B equal to சின்னு சொன்னீங்கன்னா C minus B equal to A, நம்ம எப்பொழுதும் சொல்றதுதான். அப்ப என்ன அர்த்தம்? மிருகம் பிளஸ் தர்மம் is equal to மனிதன். அப்ப அதே நேர் மாதிரி என்ன, மனிதன் மைனஸ் தர்மம் is equal to மிருகம். ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கிறது தான் இது.
ஓகே.
அப்ப இந்த தர்மம்னா என்ன அப்படின்ற அடுத்த கேள்வி வரும். இப்ப அந்த தர்மம்ன்றதுதான் நம்மளுடைய நியதிகள், நம்மளுடைய சட்ட திருத்தங்கள், எப்படி வாழ வேண்டும்ன்ற ஒழுக்க வழிமுறை, இதெல்லாம் மிருகத்துக்கு சொல்ல முடியாது. எப்படி வாழ வேண்டும்ன்ற ஒரு பசுவிற்கோ நாயிற்கோ ஒரு கழுதைக்கோ சொல்ல முடியாது. ஆனால் நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சட்ட திட்டங்களும் நம்மளுடைய தர்மத்தி தர்மத்தினால் வரக்கூடிய கோட்பாடுகளும் நமக்கு ஏதோ ரொம்ப பாரமாக இருப்பதா நினைச்சுக்கிறோம்.
ம்
நான் எதற்காக இந்த விஷயம் சொல்றேன் அப்படின்னு நீ கேட்டு திருமணம் தேவையான்னு கேட்டீங்க. இப்ப திருமணம் தேவை இல்லை என்றால் நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு மிருகத்திற்கும் மனிதனுக்கும் என்ன வித்தியாசம்? மிருகம் ரோட்ல பண்றத நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு நான்கு சோற்றுக்குள்ள பண்ண போறோம். அதான் வித்தியாசமா? இல்ல. நமக்கு திருமணம்ன்றது ஏன் தேவை அப்படின்னா, நமக்கு வந்து அதனுடைய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, அதனுடைய ஒரு பொறுப்பு, நம்மளுடைய குடும்பம்ன்ற ஒரு அமைப்பு, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப மிக தெளிவாக தேவைப்படுகின்றது.
ம்
இன்னைக்கு நீங்க பார்த்தோம் அப்படின்னா மேலே மேற்கத்திய நாடுகள்ல நிறைய வந்து ஸ்டடிஸ் வந்திருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, குடும்பங்கள் வந்து அழிந்து போனதற்கான முக்கிய காரணம் தான் சமுதாய சீர்குலைவுன்னு சொல்றாங்க.
அவங்களால இன்னைக்கு வந்து மறுபடியும் அந்த குடும்பம்ன்ற ஒரு ஒன்றிணைப்பை கொண்டு வர முடியல. நீங்க குடும்பம்ன்ற ஒன்றிணைப்பை நீங்க வந்து நிர்பந்தப்படுத்தி கொண்டு வர முடியாது. நான் திருமணம் செய்ய மாட்டேன்னு சொல்லி வாழக்கூடிய நபர்கள்ட்ட திருமணம் செய்தால்தான் உங்களுக்கு வந்து டாக்ஸ் கொடுப்பேன் அல்லது டாக்ஸ் பெனிஃபிட் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா கூட நீங்க யாரும் திருமணம் பண்றது இல்லை. அப்ப திருமணம்ன்றது ஏன் இருந்தது? இந்த கணவனுக்கும் அந்த மனைவிக்கும் அல்லது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்தப்படுகிறது. அந்த தொடர்பு என்ன? சமுதாயத்திற்கு முன்னாடி ஏற்படுத்தப்படுகிறது. அதனாலதான் திருமணம் என்ன பண்றோம்? எல்லா சமுதாயமும் நம்ம கிராமத்திற்கு முன்னாடியோ கோயில்களில் வச்சு நடத்தப்படுகிறது. அப்ப என்ன பண்றோம்? இவர் கணவன், இவர் மனைவி, இரண்டு பேரும் சபதம் எடுக்கிறார்கள் அந்த அக்னிக்கு முன்னால. என்ன சபதம் எடுக்கிறார்கள்? நான் வாழ்நாள் முழுக்க இரண்டு பேரும் இவன் நான் அவரை பாதுகாப்பேன், அவள் என்னை பாதுகாப்பாள் அப்படின்னு சொல்லி நம்ம சபதம் எடுக்கிறோம். அப்ப என்ன அர்த்தம்? எனக்கு வந்து வெறும் ஒரு புலன் திருப்திக்காக நாங்க ரெண்டு பேரும் இணையவில்லை அப்படின்றது அதுல இருக்கிற தாத்பரியம்.
ம்.
அப்ப நாம இன்னைக்கு என்ன சொல்றோம்? எனக்கு திருமணம் தேவையா? நமக்கு புலன் திருப்தி தேவைப்படும் போது திருமணம் தேவைப்படுகின்றது.
ம்.
ஆனால் புலன் திருப்தியில வந்து இப்ப நாட்டம் இல்லை, அதுல வந்து வீரியம் இல்லை அப்படின்னு ஆகும்போது திருமணம் தேவையில்லைன்னு தோணும். இதுதான் வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, இருபது வயசுல நமக்கு வந்து ஒரு இணை தேவைப்படுகின்றது. முப்பது வயசுல அந்த இணை தேவை கொஞ்சம் குறையப்படுகிறது. நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கு அப்புறம் எதுக்காக நாம் திருமணம் செய்தோம்? திருமணம் செய்யாமல் இருந்தால் நல்லா இருந்திருப்போமே, இவ்வளவு பிரச்சனைகள் அதனால் ஏற்பட்டது. குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, குழந்தைகள் வந்தாச்சு, குழந்தைகளுடைய பாரம், குடும்பத்தினுடைய பாரம்,
ம்.
இப்ப இது எல்லாம் சமுதாயத்தின் பாரம், ஜாதியின் பாரம், இது எல்லாம் வந்தாச்சு. அப்ப நான் என்ன யோசிக்கிறோம்? தேவையில்லைன்னு யோசிக்கிறோம். அப்ப இதை வெளுத்துட்டோம் அப்படின்னா, இதை எடுத்துட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? மேற்கத்திய நாடுகள் இருக்கிற மாதிரி வெறும் புலன் திருப்திக்காக ஒரு ஆணும் பெண்ணும் இணைவார்கள். ஒரு நாளைக்கு இணைவார்கள், ஒரு வாரத்திற்கு இணைவார்கள், அல்லதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிரிந்து போய்வார்கள். இதே தான் இங்கே பார்க்கிறோம். ஒரு காகம் வந்து குஞ்சை பொறித்து அந்த குஞ்சு வளர வரைக்கும் அது தாய் பார்த்து கொண்டது. அது வளர்ந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த காகத்திற்கு என்ன நடக்கும்னே தெரியாது. ஒரு மாடா இருக்கட்டும், ஒரு ஆடா இருக்கட்டும், எல்லாமே அதே மாதிரி தான். அப்ப மனித சமுதாயத்தில் திருமணமா இருக்கட்டும், தர்மமா இருக்கட்டும், அது ரொம்ப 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 முக்கியமான விஷயம்.
ம்.
இது இன்னொரு விஷயமாவும் சொல்லலாம். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அதனால தான் நான் முன்னாடி நீங்க கேட்ட கேள்வி ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, ஏன் நமக்கு வந்து பாவ புண்ணியங்கள் மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கு? என்ன காரணம் அப்படின்னா, இந்த தர்மத்தின் கோட்பாடுகள் மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு, விலங்குகளுக்கு கிடையாது. விலங்கு என்னைக்குமே தவறு செய்ய போறது இல்லை. இன்னைக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு மிருகம் வந்து இனப்பெருக்கம் வந்து அந்த ஒரு சீசன்ல மட்டும்தான் பண்ணும். இன்னைக்கு மனிதன் மட்டும்தான் என்ன பண்றான்? புலன் திருப்தியை முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் பண்ணி கொண்டிருக்கான், எந்த விதமான கட்டுப்பாடுகள் இல்லாமல். அந்த கட்டுப்பாட்டுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம்? இந்த திருமணம் வேண்டாம்னு சொல்லக்கூடிய மனோபாவத்துல தான் என்ன பண்றோம்? வெவ்வேறு விதமான மூளையை உபயோகப்படுத்தி வெவ்வேறு விதமான வித்தியாசங்கள், எப்படி வந்து ஆணுரையை சமாளிப்போமா, அல்லது வந்து வேற ஏதாவது கண்டுபிடிப்போமா, எப்படி பிறப்பை வந்து தவிர்ப்பது, பிறந்தா தானே பாரம், பிறப்பை தவிர்த்துருவோம், வெறும் அந்த புலன் திருப்தியை மட்டும் வச்சிருப்போம்.
ம்.
இதுதான் மிருகத்தனம்.
என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பொறுப்புக்காக என்ன பண்றதுக்கு ஒரு ஆசையின் ஒரு வாயவாக என்ன பண்றதுக்கு அந்த புலன் திருப்தி கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு வந்து ஒரு இன்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா தான் நீங்க ரெண்டு பேரும் இணைவீங்க. அப்ப கடவுள் ஏன் ஏற்படுத்தினார்? ஏன் ஏற்படுத்தினார் என்றால் அப்பொழுதுதான் இனப்பெருக்கத்தின் மூலியமாக அடுத்த ஆத்மாக்கள் இந்த உலகத்துக்குள்ள வர முடியும். ஏன்னா அடுத்த ஆத்மாக்கள் எப்படி வரும்? பல ஆத்மாக்கள் வந்து மனிதனாக பிறப்பதற்கு தயாராக இருக்கின்றன. அந்த எவல்யூஷன் சைக்கிள்னு சொல்றோம் இல்லையா, நம்முடைய ஒவ்வொரு நிலைகளிலும் மேல வந்து ஒரு மனிதனாக பிறப்பதற்கு தயாராக இருக்கு. இப்ப நான் வந்து பிறப்பே நான் ஏற்படுத்த போறது இல்லை, அறிவியல் பூர்வமா பிறப்பை தடுக்க போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான நாடுகளும் எப்படி எப்படி இருக்கு. இன்னைக்கு சைனால ஒரே ஒரு குழந்தைகள் மட்டும் தான் பெற்றுக்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்க, மூன்று குழந்தைகள் பெற்றிருக்காங்க, நான்கு குழந்தைகள் பெற்றிருக்காங்க, நான் உங்களுக்கு வந்து சரியா டாக்ஸ் பெனிஃபிட் தரேன்னு சொல்றாங்க. இப்ப நாம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, இந்த பாரதிய கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரம், குறிப்பாக இந்த சமுதாயம் அப்படின்றது அந்த குடும்பம்ன்ற ஒரு முக்கிய விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு மேற்கத்திய கலாச்சாரத்துக்கு போய் அழிந்து போனதுக்கான முக்கியமான காரணம் இதுதான். அதனால மனிதனாக பிறந்தோம் என்றால் நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, நமக்கு வந்து ஒரு கடமை இருக்கு. அந்த கடமை என்ன? புலந்திருப்தியில் ஈடுபட்டாலும் அதற்குரிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் அந்த மந்திரத்தினுடைய பொருளுமே கூட. திருமணம் அன்னைக்கு மந்திரம் சொல்றோம் இல்லையா, அந்த மந்திரத்தினுடைய பொருளும் அதுதான்.
ம்.
நான் வந்து அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்றேன். அதனால திருமணம்ன்றது ரொம்ப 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 முக்கியம். நான் குறிப்பா இந்த கேள்வியின் மூலியமா இன்னொரு பதில் என்ன வைக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா, நமக்கு சரியான வயதில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். என்ன சார் நீங்க காவி உடை போட்டு இந்த மாதிரி பேசுறீங்கன்னு கேட்கலாம். இப்ப எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, நம்மளுடைய ச கலாச்சாரத்தை வந்து சீர்குலைவிலிருந்து த தவிர்ப்பதற்கு திருமணம் ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னைக்கு பார்க்கிறோம், நம்ம ஆண்களும் பெண்களும் இங்க கோயிலுக்கு வராங்க. வந்து கேட்கும் போது முப்பது வயது ஆயிடுத்து, முப்பத்தி ஐந்து வயசு ஆச்சு, பெண்ணுக்கு ஒன்றும் திருமணம் ஆகல. என்ன பண்றாங்கன்னா, படித்துக் கொண்டிருக்கோம், மேற்படிப்பு படிக்கிறோம், அல்ல வேலைக்கு வெளிநாடு சென்றுட்டோம். முப்பத்தி ஐந்து வயசுக்கு அப்புறம் வந்து திருமணம் செய்து கொள்வீர்கள்.
ம்.
அப்ப என்ன நடக்கும் உங்களுடைய?
இல்ல இப்ப மாறி வர்ற இந்த உலகமயமாக்கல், அந்த ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற அந்த அ பொறுப்புல இருக்க ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள், முன்னாடிலாம் வந்து அப்பா, அம்மா பார்த்துப்பாங்கன்னு இருந்த மைண்ட் செட்லாம் மாறி, இப்ப நம்ம ஃபேமிலிய பார்த்துக்கணும், நம்ம ஃபேமிலிய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ற முதல் தலைமுறை பட்டதாரிகள் அவங்கலாம் நம்மளுடைய குடும்பத்த மீட்டு பொருளாதார ரீதியாக மேல கொண்டு வந்துரணும் அப்படின்ற போதெல்லாம் அந்த பொறுப்புகள் சேர்ந்துக்குதுல்ல. அப்ப அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சிச்சுவேஷனும் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும், கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதுல அந்த பாதையில இருந்து விலகுறதுக்கான சுச்சுவேஷன் இருக்குன்ற இந்த ஒரு பிராக்டிக்கலான ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது இருக்கு இப்ப இந்த காலகட்டத்துல.
இல்லப்ப இது எப்படி இருக்குன்னா, நான் ஒரு விஷயம் வேற மாதிரி சொல்றேன். நீங்க சொன்ன விஷயத்தை நான் எப்படி புரிந்து கொண்டேன்னா, எனக்கு வந்து பொறுப்பு தேவையில்லை. இன்னைக்கு உதாரணத்துக்கு கூட்டு குடும்பம் அன்னைக்கு இருந்தது.
ம்.
இன்னைக்கு கூட்டு குடும்பம் இல்லாமல் ஏன் தனியா போச்சு? அதற்கு முக்கிய காரணம் சொல்லுங்க. என்ன முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய மாமனார் மாமியார் அல்லது என்னுடைய கணவனுடைய தந்தை தாயாருடன் ஒன்று சேர்ந்து வாழ முடியவில்லை, அல்லது என்னுடைய பெண்ணுடைய தந்தை தாயாருடன் ஒன்று சேர்ந்து வாழ முடியவில்லை.
ம்.
எக்கச்சக்கமான வந்து என்ன சொல்றதுன்னா, எங்களுடைய விருப்பம் வேற, அவங்களுடைய விருப்பம் வேறமா இருக்கு. எனக்கு புலன் திருப்தி அதிகமா இருக்கு, அவங்களுக்கு புலன் திருப்தி கம்மியா இருக்கு. என்னுடைய புலன் திருப்திக்கு இந்த கூட்டு குடும்பம் சாதகமாக அமையவில்லை. அப்ப எனக்கு என்னுடைய புலன் திருப்திக்கு சாதகமா அமையவில்லை அப்படின்னா தனி குடித்தனம், தனியா போய் வாழ்வோம்.
ம்.
அப்ப தனியா போய் வாழும்போது என்ன ஆகும்? ஆல்ரெடி வீடு இருக்கு, வாசல் இருக்கு, நிலம் இருக்கு, எல்லா விதமான சா நான்கு விதமான பேசிக் திங்ஸுக்கு ஆல்ரெடி நம்மளுடைய தந்தையினுடைய இடம் இருக்கு, வீடு இருக்கு, எல்லா விதமான உடுத்த உடை இருக்கு. ஆனா நமக்கு என்ன தேவை? இது நான்கிலும் வந்து சந்தோஷம் இல்லை. எனக்கு மேற்கொண்டு புலன் திருப்தி அதிகமாக தேவை. என்ன? சென்னைக்கு வரணும், சினிமா பார்க்கணும், அதுக்கு போகணும், கார் வாங்கணும், இஎம்ஐல கார் வாங்குவோமா, வீடு கட்டுவோமா? அப்ப நம்ம என்ன பண்றோம்? நாமளே நம்மளை வந்து வருத்தி கொள்கின்றோம் இந்த புலன் திருப்தியினால். நாம என்ன பண்ணிட்டோம்? அப்ப அதனால என்ன நடக்குது? நான் அதிகமா படிச்சா, இப்ப அதிகமா படிக்கிறாங்க. அன்னைக்கு இதை கேட்டேன், முப்பத்தி ஐந்து வயசுக்கு அப்புறம் என்னாச்சு? கல்யாணம் பண்றாங்க பெண்கள். அப்ப என்ன ஆகும்? அதனாலதான் இந்த ஐவிஎஃப் இன்னைக்கு பார்க்கிறோம். எங்கு பார்த்தாலும் ஐவிஎஃப் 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 பார்க்கிறோமா இல்லையா? குழந்தையின்மை இருக்கு. அந்த குழந்தைகளை எப்படி வந்து மகப்பேறு சென்டர்ஸ் ஆரம்பிச்சு அது ஒரு பெரிய வணிகமா மாறிடுச்சு.
ம்.
அப்ப என்ன, என்னைக்குமே வச்சுக்கோங்களேன், இறைவன் ஏற்படுத்திய ஒரு தர்ம கட்டுப்பாட்டில் நாம கை வச்சோம் அப்படின்னா எக்கச்சக்க இடத்துல நமக்கு பாதிப்பு இருக்கும். எக்கச்சக்க நீ பார்க்கிறோம்ல, இயற்கையே பார்க்கிறோம். ஏதோ ஒரு ஒரு விஷயத்தை நம்ம வந்து இயற்கையை வந்து சீர்கெடுத்துட்டோம் அப்படின்னா எக்கச்சக்கமான உபாதைகள், பேரிடர்கள் வருதா இல்லையா? அலைகள் வருது, மழை வெள்ளம் வருது. அதே மாதிரி சில இடங்கள்ல வந்து காற்றழுத்த தாழ்வு மையம் பாக்குறோம். அதே மாதிரி சில இடத்துல வந்து பசி பட்டினி.
ம்.
அப்ப நமக்கு என்ன, நமக்கு வந்து சில விஷயம் அது அடிக்கடி சொல்லுவேன், இந்த விஷயம் எதுக்காக சொல்லுவேன் அப்படின்னா, இன்ஜினியருக்கு தெரியும் அந்த ரோபோட்டினுடைய என்ன வேலைன்னு.
ம்.
மனிதன் என்ன பண்ணிட்டா, கடவுள் என்ன யோசிப்பது, எனக்கு நல்லா யோசிக்க முடியும்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டான். நான் அடிக்கடி இந்த உதாரணம் சொல்லுவேன். ஒரு ரோபோட்டினுடைய வேலை அந்த இன்ஜினியர் செய்ய கொடுத்ததை செய்து முடிப்பதுதான் அந்த ரோபோட்டினுடைய வேலை.
ம்.
நாம் என்ன பண்றோம்? இன்ஜினியருக்கு அறிவு பத்தல, நான் அந்த இன்ஜினியருக்கே பண்ண வேலையை நான் ஒரு விதம் அதிகமா பண்ணுவேன் நினைச்சு பண்றோம்.
ம்.
அதனாலதான் இன்னைக்கு வியாதிகள் இன்னைக்கு அதனால அது வருது. நீங்க அடுத்த கேள்வி கேட்டீங்க, வயிறு தேவையா? அது கேட்குறீங்க. அது ஏன் வருது? வயிறு இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு வயிறு இல்லை, என்ன நடக்கும்? இதெல்லாம் என்ன அப்படின்னா ஒரு தமோ குணத்தினுடைய சோம்பேறித்தனத்தினுடைய வெளிப்பாடு.
ம்.
இன்னைக்கு மூன்று வேளை நமக்கு வந்து பசி ஏற்படுறதுனாலதான் நீங்க போய் வேலை செய்யறீங்க.
அப்படி ஒண்ணு இல்லைன்னா எவல்யூஷனே இருக்காது. எந்த ஒரு கட்டத்திலையும், எந்த ஒரு தளத்திலும் எவல்யூஷனே இருக்காது.
எந்த கட்டத்துல எதுவுமே நடந்திருக்காது. இன்னைக்கு காலையில வந்து ஒரு சிற்றுக்குருவி வந்து எடுத்து வெளியில கூட்டுக்குள்ள வெளியில வருது அப்படின்னா எதுக்காக வெளியில வருது?
ம்.
அந்த உணவை தேடத்தான் போகுது. எந்திரித்த உடனே ஒரு நாய் எங்க போகும்? உணவை தேடித்தான் போகும். மனிதன் தான் என்ன பண்றோம்? உணவை சேர்த்து வைக்கிறோம். மிருகங்கள் சேர்த்து வைப்பதில்லை. அதை சேர்த்து வைக்கிறோம். அதை வந்து அடுத்தவர்களுக்கு கொடுக்க கூடாதுன்ற எண்ணத்துக்காக என்ன பண்றோம்? ரெண்டு மிருகங்கள் சண்டை போடும், அடுத்த மிருகத்துக்கு கொடுக்க கூடாதுன்னு. ஆனால் சேர்த்து வைக்காது, நாம தான் சேர்த்து வைக்கிறோம்.
ம். ம். ஓகே.
அப்ப இந்த வயிறுன்றது மிக மிக முக்கியம் அந்த எவல்யூஷனரி சைக்கிள்ல. அது இல்லை அப்படின்னா நம்ம சோம்பேறியா வாழ்ந்து கொண்டிருப்போம், எந்த விதமான இதுவும் இருக்காது. அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண மாட்டோமே. அப்ப என்ன பண்ணுவோம்? ஜடமாக மாறிவிடுவோம்.
ம்.
அதனால
ஸோ அவர் கேட்ட கேள்விகளுக்கான அதுல என்னென்ன விஷயங்கள் பதிவு பண்ணியிருக்கிறாரோ அதெல்லாம் கடவுளினுடைய படைப்பு. அதன் மூலமாக ஒரு பொறுப்புணர்ச்சியை மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார்.
ஒரு புணர்ச்சி.
ஒரு தர்மத்தை காப்பாற்றணுங்கிற அந்த பாதையில போகணுங்கிறதுக்காக அப்படிங்கிறது உங்களுடைய பதிலின் மூலமாக புரிஞ்சுக்க முடியுது.
புரியுது புரியுது.
இது அவருக்கு போய் சேரட்டும் சார்.
நல்ல
இன்னும் சில விஷயங்கள் இருக்கு, பட் அதை தொடர்ந்து அடுத்த நிகழ்வு பார்க்கலாம்.
தொடர்ந்து பார்க்கலாம்.
ஆன்மீகம் சார்ந்த அந்த கேள்விகளுக்கு உங்களுடைய பதில்களையும் விளக்கங்களையும் தந்திருக்கீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. ஹரே.